வெறும் வயிற்றில் முருங்கைக்கீரையை மென்று சாப்பிட்டால் என்ன பலன்? இந்த நோய் வராதாம். பல்வேறு நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மனித உடம்புல ஒவ்வொரு செல்களிலுமே இருக்கும். இது ஒரு மெழுகு மாதிரியான பிசுபிசுப்பான பொருளாக இருக்கும். இந்த ஹார்மோன்ஸ், விட்டமின் டி மற்றும் செரிமானத்துக்கு தேவையானதை உற்பத்தி செய்யறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு டாக்டர் சொல்றாங்க. இப்படி உடம்புக்கு தேவையான கொலஸ்ட்ராலை நம்ம உடம்பை உற்பத்தி பண்ணா கூட அது நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் மூலமா கொலஸ்ட்ரால் உடம்புல சேருது. இந்த கொலஸ்ட்ரால் ரெண்டு வடிவங்கள்ல நகருது. ஒன்னு HDL அப்படின்ற கூடிய நல்ல கொலஸ்ட்ரால், இன்னொன்னு LDL அப்படின்ற கெட்ட கொலஸ்ட்ரால். இதுல கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமா சேர்றப்போ அது ரத்த குழாய்கள்ல படிந்து ரத்த ஓட்டத்துல சிக்கலை ஏற்படுத்தும். இதனால பல்வேறு ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை மருந்து வில்லைகள் குடித்து கரைய வைக்கிறதை விட இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு சரி பண்ணலாம். அப்படியான மூலிகைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருங்கை இலைகள். உடம்புக்கு நன்மை அளிக்கக்கூடிய முருங்கை இலைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின், கனிம சத்துக்கள் இதெல்லாமே அதிகமா இருக்கு. இதை இலையாவும் பொடியாவும் உணவோடு சேர்த்துக்கலாம். அதுலயும் வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்றப்போ அது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதா ஆய்வுகள்ல சொல்லப்படுது. ஸோ இதயம் தொடர்பான நோய்கள் வரக்கூடாது அப்படின்னா முருங்கை இலைகளை தினசரி உணவுல சேர்த்துக்கணும். பாகற்காய் இலைகள். கசப்பு சுவை கொண்ட பாகற்காய் இலைகள் சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்குது. ரத்த சர்க்கரை நோயால அவதிப்படுறவங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க நினைக்கிறவங்க பாகற்காய் இலைகளை வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய காரணிகளோடு எதிர்த்து போராடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.